யமபயம் அகற்றும் தமரும் அமரும் அப்படிங்கிற பழனி திருப்புகழ். தமரும் அமரும் அனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தறுகண் மறலி முறுகு கயிறு தலையை வளைய எறியாதே கமல விமல மரகதமணி கனகம் மருவும் இருபாதம் கருத அருளிய எனது தனிமை கழிய அறிவு தரவேணும் குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா அமரரிடம் அவுணருடலும் அழிய அமர் செய்து அருள்வோனே அறமும் நிறமும் மயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. இந்த பாட்டுக்கு பொருள் என்னன்னாக்க, சுற்றத்தார் அவர்கள் கூடியிருக்கும் இல்வாழ்க்கை, இனிமையான செல்வம், ஆட்சி எல்லாம் என்னை விட்டு விலகி போகும்படியாக கொடுமையான யமன் வந்து திண்ணிய பாசக்கயிற்றை வீசி தலையை சுற்றி வளைப்பதற்கு எரியாமல் இருக்க, தாமரை போன்று பரிசுத்தமான மரகதமணி போல தங்கத்தை போல விளங்கும் உன்னிரு தாமரை பாதங்களை நான் நினைத்து கொண்டே இருக்குமாறு அருளி என்னுடைய திக்கற்ற தனிமையை நீங்கும்படி அறிவை முருகா நீ தந்தருள வேண்டும். குமரா போர்வீரா முருகா பரமனே, விளங்கும் பழனிமலை வாசனே, மதம் பிடித்த யானையை உன் கருத்து நிறைவேற எதிரே வரச் செய்தவனே, குறப்பெண் வள்ளியின் மணவாளனே, தேவர்களின் துன்பமும் அசுரர்களின் உடலும் ஒன்றாக அழியும்படி போர் செய்து அருளியவனே, தர்மமும் செந்நிறமும் வேலும் மயிலும் அழகும் உடைய முருகப்பெருமானே அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இதை பாராயணம் செய்து வந்தால் நமக்கு மரண பயம் யம பயம் நீங்கும், முருகன் பேரன்பு கிட்டும்.